அனைவருக்கும் வணக்கம். மன்மதன் தொடுத்த முல்லை மலர் அம்பு சிவபெருமான் மேல பட்ட நொடியே அவர் தன்னோட நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. அந்த நேரமே அந்த நொடியே மன்மதன் எரிந்து சாம்பலாகிறான். கைலாய மலையே புகை மண்டலம் சூழ்ந்தது. இந்த கதையை கேட்கிற நம்மள நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம். மன்மதன் தானா இந்த செயலை செய்யலையே, தேவர்களோட வற்புறுத்தலின் பேரால தானே இந்த செயலை செஞ்சான். அப்படி பார்த்தா மன்மதனுக்கு கிடைச்சது போலவே தேவர்களுக்கும் சேர்த்து தானே தண்டனை கிடைச்சிருக்கணும். எதுக்காக சிவபெருமான் மன்மதனை மட்டும் எரிச்சாரு? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளயும் வருது இல்லையா? நன்மையோ தீமையோ, வாழ்வோ அழிவோ எதுவுமே இறைவன் தானா நமக்கு கொடுக்கறது இல்லை. நம்மோட வினை பயன்தான் நமக்கு நன்மையாகும் தீமையாகும் நம்ம கிட்ட வருது. இறை வழிபாட்டின் மூலமா நாம துன்பத்தோட வீரியத்தை குறைச்சிக்க முடியுமே தவிர அந்த துன்பத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனா இதையெல்லாம் பார்த்து மனம் கலங்கி கதறி அழறாங்க மன்மதனோட மனைவி ரதி தேவி. அழுது கொண்டே வந்து பரமசிவன் காலை பிடித்து கதறுறாங்க. ஐயா எம்பெருமானே, எல்லாம் வல்ல ஈசனே, உங்களுக்கு தெரியாததுன்னு ஏதாவது இருக்கா? என்னுடைய கணவரான மன்மதன் தானா இந்த செயலை செய்யல, தேவர்களோட வற்புறுத்தலின் பேரால தானே இந்த செயலை செஞ்சாரு. அப்படி இருக்க நீங்க என் கணவரை தண்டிச்சது நியாயமா? வரமாட்டேன்னு சொன்னவரை வற்புறுத்தி அழைச்சது என்னவோ தேவர்கள் தானே. எய்தவர்கள் அங்கிருக்க அம்பை நோவது ஏன்? இப்ப தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னவரை மிரட்டி வற்புறுத்தி இங்க அனுப்பி வச்சாங்களே, அந்த பிரம்மதேவருக்கு இப்ப ரொம்ப நிம்மதியா இருக்குமா? எந்த விதமான பாவமும் செய்யாம நான் ஏன் இப்படி அவதிப்படணும்? இதனால தேவர்களுக்கு எந்த குறையுமே ஏற்படலையே. வாழ்வை இழந்ததென்னவோ நான் தானே. நான் என்ன தவறு செய்தேன் இப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு? இறைவா, என் பொருட்டாவது என்னுடைய கணவருக்கு உயிர் பிச்சை கொடுங்கன்னு ரதி தேவி கதறி அழறாங்க. இதை கேட்டு மனமிறங்கிய சிவபெருமானோ, ரதிதேவி, உன்னுடைய வேண்டுதல் ஏற்கப்பட்டது. உன்னுடைய கணவருக்கு மீண்டும் உயிர் தரேன். ஆனா உன்னுடைய கணவரான மன்மதன் உன்னுடைய கண்களுக்கு மட்டுமே தெரிவாரு, வேற யாரோட கண்ணுக்கும் தெரிய மாட்டாருன்னு வரமும் கொடுக்கிறாரு. இதை கேட்டு ரதிதேவி அமைதியாகிறாங்க.
தவத்திலிருந்து சிவபெருமான் எழுந்துட்டாரு, நம்மளோட துன்பங்களுக்கெல்லாம் வழி கிடைச்சிருச்சுன்னு தேவர்கள் சந்தோஷமா சிவபெருமான் கிட்ட வந்து, ஐயா எம்பெருமானே, எங்களோட துன்பங்கள் எப்போதுதான் தீரும், சிவகுமாரன் எப்போதான் பிறப்பான் அப்படின்னு வேண்டி நிக்கிறாங்க. சிவபெருமானும் சிவகுமாரன் என்னிலிருந்து தோன்றுவான், காத்திருங்கள்னு சொல்றாரு. சிவபெருமானுடைய அஞ்சு முக்கியமான குணங்களும் அவர் அஞ்சு முகமா கொண்டிருக்கிறாரு. சத்யாஜாதம், ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம். ஆனா இந்த அஞ்சு முகங்களோட சேர்த்து அதோ முகம்னு ஒரு முகம் இருக்கு. அது ஞானிகளுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய முகம். சிவபெருமானு நம்ம எல்லாம் தரிசிக்கிறதும் அஞ்சு முகங்களோட, அவருக்கு இருக்கிறதும் பஞ்சபூத தலங்கள். எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா? ஆனா இந்த அஞ்சு குணங்களோட சேர்ந்து அந்த ஆறாவதான சிறப்பான ஒரு குணத்தையும் சேர்த்து சிவகுமாரனை படைக்க எண்ணினாரு சிவபெருமான். ஆனா அவருக்குள்ள ஒரு குழப்பம். தன்னுடைய வலது பக்கம் ஈசனாகவும் இடது பக்கம் பார்வதியாகவும் இருக்கும்போது நாம எந்த பக்கத்திலிருந்து சிவகுமாரனை படைப்பது அப்படின்ற யோசனை வருது. சிவனும் பார்வதியும் இணைந்துதானே சிவகுமாரன் பிறக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த பதிவுல நம்ம கந்த புராணத்தோட கதாநாயகனான எம்பெருமான் முருகப்பெருமானோட திரு அவதாரத்தை நம்ம பார்க்க போறோம். சிவபெருமானோட குழப்பம் நீங்கி முருகப்பெருமான் அவதரிக்க இருக்கிறாரு. எல்லோரும் தவறாம கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்புடன் Sowndharya Cabilan. நன்றி.